ஹாய் ஆல். ஆக்சுவலி நாங்கள் இன்னைக்கு வந்து டாக்டர்ஸ் ஆஃபீஸ்க்கு கிளம்பியிருக்கோங்க. ஃபைனலி நாங்கள் டாக்டர்ஸ் ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம். இதுதான் எங்கள் டாக்டர்ஸ் ஆஃபீஸ். இதில் நிறைய டாக்டர்ஸ் இருப்பாங்க, விதவிதமான டாக்டர்ஸு. நாங்கள் டாக்டர்ஸ் ஆஃபீஸுக்கு வந்துட்டோம். நம்மலாம் ஊரில் வந்து சொல்லுவோம் ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம், கிளினிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஆனால் கனடாவில் வந்து ஹாஸ்பிட்டல்னால் அது ரேராக தான் போவாங்க. அங்கே அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கெலாம் ரொம்ப லாங் டேர்ம் வெயிட் பண்ணணும். இன்றைக்கி நாங்கள் போகிறது டாக்டர்ஸ் ஆஃபீஸுங்க. டாக்டர்ஸ் ஆஃபீஸ் எப்படின்னா இது வெறும் ஆஃபீஸ் தாங்க இருக்கும். இங்கே எந்த ஐட்டம்ஸுமே இருக்காது. அதாவது கிளினிக் மாதிரி செக்கப்புக்கு ஜென்ரல் செக்கப் இருக்குங்க. நம்ம ஊர்லலாம் வந்து சின்ன சின்ன ஸ்கேனிங்கு அது இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இங்கே எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இருக்கும். உங்களுக்கு வந்து இப்போ குழந்த இருக்காங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து அந்த 2 months once checkup, அப்புறம் வந்து இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஜென்ரலாக செக்கப் பண்ண வேண்டியிருக்கு, இல்லை ஃபீவர் இருக்குது, இதை சம்திங் இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம போகணும். அதுவும் நீங்கள் நம்ம ஊர் மாதிரி எந்த டாக்டர்கிட்ட வேணாலும் போகலாம் அப்படின்னு நம்ம போகவே முடியாதுங்க. கனடாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேமிலி டாக்டர் மஸ்ட்டுங்க. ஃபேமிலி டாக்டர்னு ஒருத்தர் கண்டிப்பாக உங்களுக்கு கனடாவில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் போக முடியும். நீங்கள் கனடாவுக்கு மூவ் ஆகுறீங்கன்னா நீங்கள் வந்தோன்னே செய்ய வேண்டிய 1 மந்த்துக்குள்ளே செய்ய வேண்டிய வேலை என்னென்னா ஃபேமிலி டாக்டரை கண்டுபிடிச்சி எடுக்கிறது தாங்க. லிஸ்ட் ஆஃப் டாக்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே நீங்கள் இமெயில் பண்ணி அவைலபிள் இருக்காங்களான்னு செக் பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு அளவு பீப்புள்ஸை தான் எடுத்துக்குவாங்க. நானாக வந்த புதுசில் எனக்கு ஃபேமிலி டாக்டரே கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க வந்து ஏன்னா கன்சீவாக இருந்தேன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அந்த டயத்தில் என்னோட மெடிக்கல் கார்டுமே வரல. மெடிக்கல் கார்டு வராதனால வெயிட் பண்ணி, அதாவது அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஆனால் அது வரைக்கும் எனக்கு வந்து பில் வந்துக்கிட்டு இருந்தது. மெடிக்கல் கார்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வர்றதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு 2 months ஆகிடும். ஏன்னா அது 6 weeks processing, அதுக்கப்புறம் கொரியர் வந்து எல்லாம் வர்றதுக்கே உங்களுக்கு வந்து 2 months ஆகிடும். அதனால அது வரைக்கும் நீங்கள் செக்கப் போனீங்கன்னா உங்களுக்கு பில்லு வரும். அந்த பில்லை பார்த்தாலே ஷாக் ஆயிடுவோம் நம்ம, அந்த அளவுக்கு பில்லு வரும். ஆனால் அதை நம்ம கட்ட தேவையில்லை, அது நம்ம மெடிக்கலில் கவர் ஆகிடும். அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் இந்த மெடிக்கேர் கார்டு பொருந்தும் அப்படின்னா ஒர்க் பர்மிட்ல வந்திருக்கவங்க, டிபெண்டன்ட்ல வந்திருக்கவங்க, LMIA அந்த மாதிரி நிறைய PR அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மெடிக்கேர் கார்டு உண்டு. ஆனால் விசிட்டர் விசால வர்றவங்களுக்கு கிடையாது. எனக்கு வந்து ஃபேமிலி டாக்டர் எப்படி கிடைச்சாங்கன்னா தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் தாங்க நான் ஃபேமிலி டாக்டரே வச்சுக்கிட்டேன். அதுவுமே என் ஹாஸ்பிட்டலில் தான் இந்த டாக்டரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. Thank you Thangam.
என்னோட ஹாஸ்பிட்டலில் தான் வந்து எனக்கு வந்து ஃபேமிலி டாக்டர் ரெஃபர் பண்ணாங்க. ஏன்னா வந்து என்னதான் நம்ம இந்த டாக்டர்கிட்ட நம்ம காட்டினாலும் செக்கப்லாம் வந்து நம்ம அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயாகணும் அப்படின்றனால நான் அப்போதைக்கு ப்ரிஃபர் பண்ணிக்கல. அப்புறம் என்ன 2-3 ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட விசாரித்தேன். விசாரிச்சப்ப வந்து ஃபேமிலி டாக்டர் இல்லைனாலும் ஒரி பண்ண வேண்டாம், நம்ம டைரெக்டாக ஹாஸ்பிட்டலில் போனாலே அவங்க நம்மளுக்கு எல்லாமே பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து ஃபேமிலி டாக்டரை வந்து ப்ரிஃபர் பண்ணல அப்போதைக்கு. தம்பி பிறந்த கையோடையே எனக்கு வந்து எனக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்தே தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் பீடியாட்ரிஷியன் வந்தாங்க தம்பியை செக் பண்ணுறதுக்கு. ஏன்னா வந்து செக் பண்ணிட்டு தான் டிஸ்சார்ஜே பண்ணாங்க நம்மள. அது மாதிரி செக் பண்ணப்ப அவங்க தான் சொன்னாங்க, நான் வந்து ஒரு டாக்டரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு, நீங்கள் அவங்கள வந்து உங்கள் ஃபேமிலி டாக்டராக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே நாங்கள் ஃபேமிலி டாக்டருக்கு வந்தப்ப அவங்க வந்து ஒரு ரூல் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இவ்வளோ நாளுக்கு ஒருக்க நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் அவங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம அப்பாயின்மெண்ட் போடாமல் ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலி இதை வந்து கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி இருக்குங்க. பட் கனடாவோட மற்ற ப்ராவின்ஸில் மற்ற இடத்துலலாம் எனக்கு எப்படின்னு தெரியாது. நாங்கள் இருக்கிற பிளேஸில் இதுதாங்க. அதனால வந்து தம்பிக்கு வந்து 1 இயர் வரைக்கும் கண்டினியூஸ் செக்கப் இருக்குங்க. ஏன்னா வந்து பேபி க்ரோத் அது இதெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, நம்ம ஊரில் எப்படி பீடியாட்ரிஷியன்ட்ட போகிறோமோ அதே மாதிரி தாங்க. ஆனால் இவங்க வந்து பீடியாட்ரிஷியன் கிடையாது, ஜென்ரல் டாக்டர் தான். எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் மட்டும் நம்மளுக்கு வந்து அவங்களே ரெஃபர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு மெயில் வரும். மெயில்னா ஒன்றும் இல்லைங்க, இமெயில் கிடையாது. நம்ம ஊரில் லெட்டர்னு சொல்கிறத தான் இங்கே வந்து மெயில்னு சொல்லுவாங்க. மெயில் வரும். தம்பிக்கு கூட தான் ஃபஸ்ட்டு ஒரு 2 மந்த்ஸில் ஒரு ப்ராப்ளம் இருந்தது. ப்ராப்ளம்னா ரொம்ப பெரிய ப்ராப்ளம் இல்லை, சின்ன ப்ராப்ளம் தான். நான் தான் பயந்தேன், அது நார்மலாக தான் இருந்தது. அப்புறம் எங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட சொல்லவும் அவங்க வந்து என்ன டாக்டர் அது நான் மறந்துட்டேங்க என்ன டாக்டர்னு, அவரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அவர் பார்த்துட்டு he is fine, totally fine, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, கனடாவில் உங்களுக்கு ஏதோ ஒன்று அப்படின்னா கூட நம்ம வந்து ரொம்ப லாங் டைம் வெயிட் பண்ணுங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக. ஆனால் பேபிஸுக்கு அப்படின்ற பொறுத்த வரைக்கும் வந்து உடனே ட்ரீட்மெண்ட் பார்த்துருவாங்கங்க. ரொம்ப நேரம்லாம் வெயிட்டிங்லாம் கிடையவே கிடையாது. மற்ற எல்லாருமே வீடியோ போட்டிருக்காங்க, எல்லாருமே சொல்கிறத வச்சு எனக்குமே கொஞ்சம் பயம் இருந்தது. பட் வந்து தம்பி பிறந்து ஒரு 15 டேஸ்லேயே எனக்கு ஒரு சின்ன பயம். திடீர்னு நைட்டு 12 மணிக்கு தம்பியை தூக்கிட்டு நான் வந்து ஓடுனேன், ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஓடுனேன். ஏன்னா அந்த டயத்தில் வந்து நைட் டயத்துலலாம் ஃபேமிலி டாக்டர் இருக்க மாட்டாங்க. ஃபேமிலி டாக்டர் வந்து மார்னிங் 9 o'clockலேருந்து ஈவினிங் 4 o'clock வரைக்கும் தான் அவங்களோட டியூட்டி ஹவர்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேமிலி டாக்டரை பார்க்கவும் முடியாது. ஃபேமிலி டாக்டருக்கும் இங்கே அப்பாயின்மெண்ட் உண்டுங்க. அப்பாயின்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. அதுவும் உடனேலாம் அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. எனக்கே வந்து ஒரு தடவை ஏதோ அப்டமல் பெயின் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டால் எனக்கு 1 மந்த் கழிச்சு தாங்க டேட் கிடச்சிச்சு. அதுக்குள்ளே எனக்கு அந்த வலியே போயிடுச்சு. அது அடுத்த விஷயம். அதனால வந்து இஆருக்கு தான் போனேன். இஆர் எமர்ஜென்சிக்கு தான் போயிருந்தேன் தம்பிக்கு காட்டுறதுக்கு. எமர்ஜென்சிக்கு போனப்ப அவங்க உடனே தம்பியோட டீட்டெயிலாம் கேட்டுட்டு, பேபி எப்போ பிறந்தாங்க, எங்கே பிறந்தாங்க, எல்லா டீட்டெயிலும் கேட்டு எல்லாம் எழுதி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் தாங்க வெயிட் பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளேயும் வந்து டாக்டர் வந்துட்டாங்க. டாக்டர் வந்துட்டு தம்பியை கூட்டிகிட்டு போய், நாங்களும் தான் போயிருந்தோம், தம்பியை கூட்டிகிட்டு போய் எல்லாம் செக் பண்ணிட்டு தம்பி நல்லா தான் இருக்கான், உங்களுக்கு அப்படி பயம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 1 hour இங்கே வச்சிருங்க, வச்சிருந்து அவன் நல்லா இருக்கான்னு உங்களுக்கு ஃபீல் ஆனிச்சுன்னா கூட்டிகிட்டு போங்க, அப்படி இல்லைன்னா இங்கேயே வச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு 1 hour வச்சுருந்தோம். வச்சிருந்து அவன் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் கிளம்பி வந்தோங்க. அதனால வந்து பேபிஸை பொறுத்த வரைக்கும் உடனே பார்க்குறாங்க. பெரியவங்க எங்கள் யாருக்குமே நாங்கள் இன்னும் போனதில்லை. கன்சீவாக இருந்தப்போ மட்டும்தான் நான் போனேன். ஸோ மற்றபடி நான் வந்து போனதே இல்லை. நீங்கள் வரப்போறீங்க அப்படின்னா வரும்போதே உங்களுக்கான மெடிசன்ஸ் எல்லாம் ஊர்ல இருந்து எடுத்துகிட்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு வந்தோன்னே நம்மளுக்கு ஃபீல் ஆகும் எக்ஸ்பென்சிவ் மாதிரி. அப்போ அவ பேனிக் மோடுக்கு போயிடுவோம் நம்ம, இன்னும் இவ்வளோ விலையா, ஓ ஒரு பேராசிட்டமால் இந்த விலையா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். அதுக்கே நம்மளுக்கு யோசனையா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால முன்னாடியே உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா கனடாக்கு வரத்துக்கு முன்னாடியே ஒரு டாக்டர் கிட்ட செக்கப் போயிட்டு எல்லாம் செக் பண்ணிட்டு நீங்க வந்து வாங்க. வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எமர்ஜென்சியா தேவைப்படுற டேப்லெட்ஸு, சிரப்ஸு எல்லாமே எடுத்துட்டு வந்துருங்க. நான் வரும்போது அவ்வளோ பேராசிட்டமால் எடுத்துட்டு வந்தேன். ஏன்னா குழந்தைங்கள வச்சிருக்கோம், கண்டிப்பா தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து 2 இயர்ஸ் ஆனனால நம்ம ஊர்ல 2 இயர்ஸ்க்கு மேல எக்ஸ்பைரி கொடுக்க மாட்டாங்க. ஸோ எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அதனால இப்போதான் ரீசெண்டாக போய் நான் வந்து பாராசிட்டமால் சிரப் தான் வாங்கினேன் குழந்தைங்களுக்கு. நம்மளுக்கு கூட தேவைப்படாது, குழந்தைங்களுக்கு தான் தேவைப்படும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக. இங்கே வர்றீங்க அப்படின்னா இயர் ட்ராப் வாங்கிட்டு வந்துருங்க, நோஸ் ட்ராப் வேணும்னா வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா வின்டரில் வந்து சம்டைம்ஸ் வந்து மூக்குக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். எல்லாருக்கும் ஃபீல் ஆகும்னு சொல்ல முடியாது, ரொம்ப இதுவாக இருக்கிறவங்களுக்கு ஃபீல் ஆகும். அப்புறம் காது குழந்தைங்களுக்குலாம் அடிக்கடி, என் பொண்ணுக்கு வரும், என் சின்ன பொண்ணுக்கு வராது, என் பெரிய பொண்ணுக்கு அடிக்கடி காது பெயின் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லுவா. அது காத்துனால கூட இருக்கலாம். அதனால இயர் ட்ராப்ஸ் வாங்கிட்டு வாங்க. இயர் ட்ராப்ஸ்லாம் கையில் வச்சுக்கோங்க. முக்கியமாக நீங்கள் Canada வர்றீங்க, நீங்கள் Canada வரணும் இல்லை இது மாதிரி கோல்டு பிளேசஸ் எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் போகிறீங்களோ, வின்டர் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் வந்து ப்ரிகாஷனாக இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. Canada வரீங்கன்னா வந்தோன்னே ஃபேமிலி டாக்டரை தேடி பிடிச்சி வச்சுக்கோங்க.
கனடாவை பற்றி இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.